ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், ஒரு அரை மூடி தேங்காய் துருவி எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு வச்சுக்கிறேங்க. அது கூட ஒரு நாலு மிளகாய் வத்தல் கிள்ளி போட்டுட்டேங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஒரு டீஸ்பூன் ஒரு ஸ்பூன் வந்து வறுகடலை சேர்த்திக்கிறேங்க. அப்புறம் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திக்கிறேங்க. மல்லி விதை ஒரு கால் ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கிறேங்க. இல்லை மல்லி விதை ஒரு அரை ஸ்பூனுங்க. சோம்பு ஒரு கால் ஸ்பூனுங்க. சீரகம் ஒரு கால் ஸ்பூனுங்க. ஒரு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு பல் பூண்டு, நாலு பல் சின்ன வெங்காயங்க. இது எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. மிளகு ஒரு நாலஞ்சுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்து வந்துட்டேங்க நான். வாங்க இப்போ அடுப்பில் அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிறேங்க. அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்திக்கிறேங்க. கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க, நீல வாக்கில், அதை சேர்த்திக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கிறேங்க. வதக்கி விட்டுக்கிறேங்க அதைய. தக்காளி கொஞ்சமாக ஒரு அரை தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேங்க, அதையும் இது சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இது வதங்கிருச்சுங்க ஓரளவுக்கு பொன்னிறமாக. இப்போ நான் வந்து முருங்கைப்பூ வந்து பிடுங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையே இது கூடவே சேர்த்து வதக்கிறேங்க. முருங்கைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. லேடிஸ்க்கெல்லாம் வெள்ளைப்படுதல் பெரும்பாடுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. டெய்லி நம்ம முருங்கைப்பூ சீசனில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம உபயோகிச்சுட்டு இருந்தால் பல நன்மைகள்ங்க உடம்புக்கு. எல்லாருக்கும் பொரியலாக ச பண்ணி பண்ணி சாப்பிட்டு போர் அடிச்சு போயிருக்குங்க. அதனால் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக சுவையாக மணமாக நல்லா இருக்குங்க. இதை நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கி வருதுங்க.
இந்த ஸ்டேஜில் நான் ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் நீங்கள் போடுற அளவை பொறுத்து உப்பு சேர்த்திக்கோங்க. நான் கொஞ்சமாக போட்டுருக்குறேங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் உப்பு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்தி வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், உப்பு சேர்த்துனது மறுபடியும் கொஞ்சமாக அப்படியே வத்திடுச்சுங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுக்கிற அந்த பேஸ்ட்டை சேர்த்திக்கலாங்க. பேஸ்ட்டை சேர்த்திட்டு அதையும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க கலந்து. பாருங்கள், வறுகல்ல போட்டிருக்கனால கொஞ்சமாக அடி பிடிக்க பார்க்குங்க. நல்லா அந்த பச்சை பாசம் போகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கணுங்க, அடி பிடிக்காமல். இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டுங்க. நம்ம ஒரு தடவை அதை எடுத்து விட்டோம்னா அதுக்கப்புறம் அடி பிடிக்காதுங்க. முருங்கை பூவை பற்றியோ முருங்கை மரத்தில் இருக்கிற அனைத்து பொருட்களையும் பற்றி உபயோகப்படுத்துறதை பற்றி நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லைங்க. எல்லாருக்குமே அதில் இருக்கிற அனைத்து பொருளுமே நல்ல பலன் கொடுக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுங்க. ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லைங்க. எல்லாருமே எல்லாமே போட்டு தான் செய்வாங்க. ஆனால் அது எந்தெந்த நேரத்தில் எப்படி எப்படி எவ்வளோ போடணும் அப்படின்னு அளவு முறை தெரியாதனால டேஸ்ட் இல்லாமல் போயிடுதுங்க. அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள், நான் எப்பப்போ எதை எதை சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது இந்தளவுக்கு கலந்து விட்ட முன்னாடி இப்போ அடி பிடிக்காதுங்க. சிம்லவே சிம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கணுங்க. இந்தளவுக்கு கலந்து விட்டு வெந்த முன்னாடி கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்தி தொளிச்சு விட்டுக்கிறேங்க. பாருங்கள், இவ்வளோதான், ஒரு கையளவுக்கு தான் தண்ணி ஊற்றுறேங்க. தொளிச்சு விட்டு கலந்து விட்டுட்டு இதை சிம்மில் வச்சு அப்படியே நான் மூடி வைக்கிறேங்க ஒரு ரெண்டு நிமிஷம். பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்து நம்ம திறந்து பார்க்கலாங்க ஓப்பன் பண்ணி. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நம்மளுக்கு லைட்டாக அந்த வறுகல்ல போட்டிருக்கனால தீ இல்லைங்க, அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். திருப்பி நம்ம கலந்து விட்டு தீயவெல்லாம் செய்யாதுங்க. திருப்பி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதைய கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நான் அப்படியே கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருந்தேங்க. இப்போ திருப்பி ஒரு இதுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு அரை ஸ்பூன் பக்கம் உப்பு சேர்த்திக்கிறேங்க. உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கிறேங்க. முதல்லையே நிறைய உப்பு போட்டோம்னா பூவில் நிறைய பிடிச்சிருங்க. அப்போ சாப்பிட்றப்ப வந்து டேஸ்ட்டு வந்து அது நல்லா இருக்காதுங்க. அதனால் அந்த பூவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம முதல்ல உப்பு போட்டோங்க. இப்போ வந்து திருப்பி இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு நம்ம போட்டிருக்குறோங்க.
பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கிறேங்க. வீட்டில் நான் இதை அரைச்சி வச்சதுங்க. கரம் மசாலா சேர்த்திட்டு அதே ஸ்பூனில் இந்த அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கிறேங்க. மல்லித்தூள் சேர்த்திட்டு இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அடுப்பில் ஒட்டாதுங்க. நல்லா தனியாக அல்வா எப்படி பிரிஞ்சு வருமோ அது மாதிரி வருங்க, பாத்திரத்தில் ஒட்டாமல். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம கலந்துவிட்டு நான் ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி எடுத்துருக்குறேங்க. இந்த டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி எடுத்துருக்குறேங்க. நான் வந்து அதை கொஞ்சமாக சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு கலந்து விட்டுக்கிறேங்க. பாருங்கள், அரை டம்ளரு சேர்த்திக்கிறேங்க நான். இன்னும் கூட கொஞ்சமாக ஒரு ஒரு கரண்டி, இந்த கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க நான். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துருக்குறேங்க மறுபடியும் எக்ஸ்ட்ரா. அவ்வளோதாங்க. இதை நம்ம சிம்மில் வச்சு மூடி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வைக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நம்மளுக்கு அப்படியே இந்த ஓரமெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இது ஏன் இது முதல்லையே இவ்வளோ வேலை பார்த்து இப்படியெல்லாம் பண்ணி இதை செய்யணுமா, முதல்லே தண்ணி ஊற்றுனா இது வேகாதா அப்படின்னு எல்லாருக்கும் தோணுங்க. ஆனால் அப்படி வெந்துச்சுன்னா தண்ணி தனியாக இந்த பூ தனியாக பிரிஞ்சு போயிருங்க. இதில் டேஸ்ட்டு வராதுங்க. ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி தனியாக அது தனியாக தனியாக பிரிஞ்சிருங்க. மசாலாவும் அதில் பிடிக்காதுங்க. அந்த பூவில் வந்து இந்த மசாலாவோட டேஸ்ட்டும் பிடிக்காதுங்க. இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக செஞ்சால் மட்டும்தான் அது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக வருங்க. நல்லா ருசியாக சுவையாக சாப்பிடணும் அப்படின்னா அது கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு எல்லாத்தையும் செய்கிறோம், எல்லாத்தையும் போடுற பொருளெல்லாம் அது வேஸ்ட் ஆகாமல் சாப்பிட்ற மாதிரி செய்யணும்னா கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க நம்ம. இப்போ தாங்க வீட்டில் குழந்தைங்க நம்ம ஹஸ்பண்ட் எல்லாம் சாப்பிட்டு நல்லா லைக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துருச்சுங்க. பாருங்க, நம்மளுக்கு முருங்கைப்பூ கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாங்க. சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கு கொஞ்சம் இனி கொஞ்சம் தண்ணி பதமாக வச்சுட்டா இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாங்க. தோசை எல்லாத்துக்குமே இதாங்க. சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க. தயிர் சாப்பாடு, ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்குமே, லெமன் ரைஸு, புளியோதரை எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாங்க.
நீங்கள் தண்ணி மட்டும் ஊற்றி வேக வச்சிடாதீங்க. முதல்ல ஊற்றுனா நல் ஒரே வேலையாக முடிஞ்சிடும்னு சொல்லி செஞ்சிங்கன்னா கரெக்டாக வராதுங்க. பாருங்கள், பூ வந்து நல்லா வெந்தும் இருக்கணுங்க. அதே மாதிரி குழையாமல் நல்லா முழுசாக நம்ம பூ எப்படி போட்டோமோ அதே மாதிரி வந்து பூ இருக்குங்க. இதுக்காகத்தான் இது இத்தனை வேலை பார்க்குறதுங்க. இல்லைன்னா அது டேஸ்ட் வராதுங்க. இந்நேரம் இது இந்த கிரேவி தனியாக தண்ணி தனியாக வந்திருக்குங்க. பாருங்கள், பூ எல்லாமே அப்படியே முழுசு முழுசாக குழையாமல் நல்லா வெந்தும் இருக்குங்க. ஆனால் இங்கே பாருங்கள், மசிச்சோம்னா நல்லா மசிஞ்சு வெந்து போயிருங்க. அதனால் இந்த மாதிரி தான் இதை செய்யணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக நல்லா சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க. எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.